சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றைப்பறை கொள்வான் அன்றுகாண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்ற இனங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றைப்பறை கொள்வான் அன்றுகாண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். தினமும் ஒரு பாசுரத்தில் நாம் திருப்பாவையில் 29வது பாசுரத்தை பார்க்குறோம். இந்த பாசுரத்தில் விசேஷம் என்னன்னா, இற்றைப்பறை கொள்வான் அன்று, உன்னிடமிருந்து பறையை பெறுவதற்காக அல்ல நாங்கள் உண்மை வந்து சேவிப்பது அப்படிங்கிறது தான் மெயின் மெசேஜ். பார்க்கலாம் எப்படி இருக்கு. சிற்றம் சிறுகாலே விடியற்காலையிலே சாதாரண அர்த்தம், வந்து நாங்கள் தீர்த்தாமாடி நீராடி சுத்தமாக வந்து உன்னை சேவித்து உன்னை தொழுது உன் பொற்றாமரையடியே உன்னுடைய திருவடித்தாமரைகளை பொன் போன்ற உன்னுடைய திருவடித்தாமரைகளை போற்றும் சேவிக்கக்கூடிய பொருள்களாய் எதுக்காக சேவிக்கிறோம் அப்படிங்கிறத நீ கேட்கணும். அது அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. விடியற் காலையிலே உன்னுடைய திருவடிகளை வந்து நான் திருவடிகளை அடைந்து பிரார்த்திப்பதற்கான காரணத்தை தெரிந்து கொள். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து, பசுக்களை மேய்த்து உண்ணும் இடைக்குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை சிறு சிறு காரியங்களை செய். குற்று ஏவல் ரொம்ப சின்ன சின்ன காரியம், அதான் அர்த்தம். புரிஞ்சுங்களா? அந்தரங்க காரியம் கைங்கரியத்தைன்னு பிரிவு அர்த்தம் பண்ணியிருக்கான். உன்னுடைய பக்கத்துலேருந்து உனக்கு கூடிய சின்ன சின்ன காரியம், உதாரணமாக அந்த டம்ளரில் இருக்க ஜலம் கொண்டு வா அப்படின்னா கொண்டு வர்றது. அது மாதிரி சின்ன சின்ன காரியங்கள். அது அறிவை அதிகம் பயன்படுத்த தேவையில்லாத அவ்வளவு சின்ன காரியங்கள். அதான் குற்று ஏவல். புரிஞ்சுங்களா? நீ வந்து பிளான் பண்ணு அப்படிலாம் சொன்னாங்களால முடியாது. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டாங்களால பதில் சொல்ல முடியாது. சொல்லு, அந்த காரியத்தை செய்கிறோம். அப்படி குற்று ஏவல், குற்றேவல் எங்களை, அப்படி சிறிய காரியங்களையே செய்யக்கூடிய அறிவுடைய எங்களை கொள்ளாமல் போகாது. உன்னுடைய திருவுள்ளத்தில் நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. அதான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. உங்களுடைய மடத்தில், உன்னுடைய திருவுள்ளத்தில் நாங்கள் என்றும் இருக்க வேண்டும். அது நடக்காது. அது உன்னாட ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது அப்படின்னு மேற்கொண்டு சொல்வான். இற்றை பறை கொள்வான் அன்று. இன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட போன பாசுரத்தில் இறைவா நீ தாராய் பறை அப்படின்னு கேட்டோமோ இல்லையோ, அந்த பறை கொள்வதற்காக மட்டுமல்ல நாங்கள் வந்தது. இல்லை பறையே வேண்டாம் எங்களுக்குன்னு கூட புரிஞ்சுக்கலாம் நாம். இற்றை பறை கொள்வான் அன்று, இந்த இன்றைக்கு உன்னிடமிருந்து இந்த பறை என்கிற வாத்தியத்தை பெறுவதற்காக அல்ல நாங்கள் வந்தது. அன்று கான் கோவிந்தா, இதற்காக வந்தோம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், எற்றைக்கும் காலம் உள்ளளவும், அக்காலம் உள்ளவனும் எற்றைக்கும் உண்மையாகவே இந்த கான்ஷன்ஸ் நான் அப்படிங்கிற, நான் இருக்கிறேன் என்கிற நினைவு உள்ள வரையில் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இப்போ அப்போல்லாம் நான் இருக்கிறேன் நினச்சிக்கிறோம் பாருங்க, அந்த காலம் வரையில் ஏழேழு பிறவிக்கும் நீ எடுக்கும் எல்லா அவதாரங்களிலும், எங்களுடைய பிறவி இல்லை சுவாமி, நீர் எடுக்கிற எல்லா பிறவிலும் அவனோட இருக்கணும்னு என்ன அர்த்தம்? நீ எப்போ வருவோ அப்போல்லாம் நாங்களும் வருவோம் அப்படிங்கிறது அவசியம். ஏழு ஏழு பிறவி நம்பர் இல்லை, ஏழு ஏழுங்கிற அந்த மாதிரி நம்பர் இல்லைங்க. நீர் எடுக்கப் போகின்ற பெருமானே, நீ எடுக்கப் போகின்ற எல்லா அவதாரங்களிலும், புரியல, உந்தன்னோடு அந்த உந்தன்னோடு உன்னோடு உற்றோமேயாகும், உனக்கு உறவினர்களாக இருப்போம், உறவுடையவர்களாக இருப்போம். போன பாசத்தில் கூட பார்த்தோம் நம்ம, எப்பொழுதும் இறைவனோடு சேர்ந்திருக்க வேண்டும். அந்த ஆத்மா எப்பவும் பரமாத்மாவோடு சேர்ந்திருக்கிறது என்கிற நினைப்பு நமக்கு வேண்டும். அதைத்தான் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாகும். உறவு உற்றார்னு சொல்கிறோம் இல்லையா, நாம் உமக்கு சொந்தமாக இருக்க வேண்டும்.
உனக்கே நாம் ஆட்செய்வோம். இதுவும் ரொம்ப முக்கியம். உனக்கே, உனக்கு மாத்திரம், உன்னை மட்டுமே பரதத்துவமாக கொண்டு உனக்கு அடிமை செய்ய கடுவோம். இந்த உனக்கேங்கிறது ரொம்ப முக்கியம். உன் தனக்கு மட்டுமே, உன் ஒருவனுக்கு மட்டும்தான் நாங்கள் அது உன்னை பரத்வமாக புரிந்து கொண்டு உமக்கே நாம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், உமக்கே அடியவர்களாக இருப்போம். மற்ற நம் காமங்கள் மாற்று, எம்முடைய மற்ற காமங்கள், மற்ற காமங்கள் இதர விஷயங்கள், வேறு ஆசைகளெல்லாம் இந்த ஆசையை தவிர்த்து, அதாவது எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்கிற இந்த ஆசையை தவிர்த்து மற்ற ஆசைகளெல்லாம் மாற்று, அழித்து விடு, ஒழித்து விடு, தவிர்த்து விடு அப்படின்னு கேட்குறார். இதுதான் நம்ம எல்லாருமே ஆசைப்படக்கூடிய விஷயம். உந்தனக்கே உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நங்காமங்கள் மாற்று. உலக விஷயங்களில் உள்ள ஆசையையெல்லாம் போக்கு. இந்த உனக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் என்கிற ஆசையை தவிர்த்து மற்ற ஆசைகளெல்லாம் காணாமல் போகச் செய் அப்படின்னு வேண்டிக்கிறார் அந்த பாசுரம். இது உயர்வான பாசுரம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் அந்த அந்த ஃபிலாசபிக்கு, அந்த தத்துவத்துக்கு முழுதியும் சொல்லக்கூடிய பாசுரம் இது என்ன பெருமாளோட அபிப்பிராயம். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றைப்பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய.